ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு விவசாயம். விவசாயத்தில் அதிக லாபம் யாருக்கு? விவசாயம்ங்கிற அந்த தொழிலில் எல்லாருமே விவசாயம் தான் பண்றோம். ஆனா அந்த விவசாயத்துல நல்ல லாபங்கள் யாருக்கு கிடைக்கும்? கிரக நிலை கிரக நிலை தான் அனைத்துக்குமே, நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் சமமான வாழ்விற்கும் எல்லாத்துக்குமே கிரகங்கள் தான் காரணம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் கிரகங்கள் வேலையை செய்யும். லக்னம் நல்லா இருக்கணும் எல்லாருக்குமே. அதுக்கு மேல விவசாய அமைப்பு, அதற்கு வந்து சனி தான் காரணம். சுபத்துவ சனி. விவசாயம்னா சனி தான். கடின உழைப்பு இல்லையா? விவசாயம் சாதாரண விஷயமா? கடின உழைப்பு. அப்ப யாரு அந்த விவசாயம் சனி வலுத்த பூரா விவசாயம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு நுணுக்கமான அமைப்பு இருக்குது. இதை விளக்குறேன். அதுக்கு முன்னாடி Astro sai selvam எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட நுணுக்கமான வீடியோக்கள் இருக்குது. கல்வி, வேலை, தொழில், திருமணம், இரண்டாம் திருமணம், வெளிநாடு பயணம், வேலையா தொழிலா, என்ன வேலை செய்யலாம், என்ன பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் எனது வீடியோக்கள் வருது. அதுக்கடுத்து புதிய வரலாறு அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய நுணுக்கமான பதிவுகள் இருக்கு. புதிய ஜனரஞ்சகமான அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற அந்த பன்முகம் தன்மை கொண்ட அந்த யூடியூப்லையும் எனது நுணுக்கமான பதிவுகள் விரைவில் வெளிவர இருக்கிறது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டும்னா கல்வியா, வயதுக்கு தக்கன வரி கல்வி, வேலை, தொழில், வருமானம் என்ன, எப்படி வருமானம் வரும், வருமானத்தின் அளவு என்ன, வேலையா தொழிலா, வெளிநாடு பயணம், வெளிநாடு போகலாமா, போனால் பிரயோஜனமா இருக்குமா, திருமணம் எந்த வயசுல செய்யலாம், திருமணத்தோட தரம் எப்படி இருக்கும், இல்வாழ்க்கையின் தரம், அனைத்துக்குமே உங்களுக்கு பலன் அறிய விருப்பமாக இருந்தால் இந்த திரையில் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் மிக தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வது எனது சிறப்பு. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க இதை அறிவார்கள். ஒரு தரம் ஜாதகம் பார்த்தான்னா அடுத்தடுத்து நம்மகிட்ட பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்த்தா நல்ல பலன்களை அறியலாம். நுணுக்கு அதாவது தனிப்பட்ட முறையில் உள்ள ஜாதகத்தில் பலன்கள் தெளிவாக நம்ம கண்டுபிடிக்கலாம் கிரக சுபத்துவ பாவத்தின் அடிப்படையில். ஆனா குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்க்கும்போது தந்தையுடைய பலனை மகனுக்கும், மகனுடைய பலனை தந்தைக்கும், தாயாருடைய பலனை பையனுக்கும், அல்லது பெண் பிள்ளையா இருந்தால் தாயாருடைய பலனை மகளுக்கும், குடும்ப ஜாதகங்கள் ஒவ்வொருத்தர ஒவ்வொரு ஜாதகத்தை இணைத்து ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அத்தனையுமே ஒரு குறிப்பிட்ட தசாபுத்திகளில் கண்டிப்பாக இருக்கும். அதை விளக்கு அதைத்தான் விளக்கிட்டு வர்றேன்.
சேனலை பாருங்க, சேனலை பாருங்க, நுணுக்கமான வீடியோவை பாருங்க, ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. விவசாயத்தில் அதிக லாபம் யாருக்குங்க? விவசாயம்னா சனி தான் சொல்லிட்டேன். அப்ப சனி சுபத்துவமானால் விவசாயம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதுல நுணுக்கங்கள் இருக்குங்க. முதல்ல எதுக்குமே லக்னாதிபதி வலுவா இருக்கணுங்க. ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்காருங்க. லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப வந்து ஒளித்தன்மை இருக்கு. குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல குரு. விவசாய தொழிலோ விவசாயமோ வேலைக்கு போறதோ வருமானம் அப்படின்னு வந்துட்டா பத்தாம் இடம் வெளிச்சமாகணும், ஆறாம் இடம் வெளிச்சமாகணும். ஆறாம் இடம் வேலை, பத்தாம் இடம் தொழில். இது பொதுவான அமைப்புங்க. அப்ப லக்கணம் விருச்சிக லக்கணமாகி பத்துல குரு இருக்காருங்க. ஆறாம் இடத்துல லக்கணாதிபதி இருக்காரு. வேலை சிந்தனை இருக்கும் இவருக்கு. அப்ப குரு பார்வையும் இருக்குங்க. இப்ப விவசாயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலாம் இடம் நிலம், வீடு வாகனம் நிலம் இல்லையா? விவசாயம் வந்து நிலம் சார்ந்த அமைப்பு தானே. அப்ப நாலாம் இடத்துல சனி இருக்காரு, சுக்கிரன் சேர்ந்திருக்காரு குருவோட பார்வையில. ஒரு கிரகம், இந்த கிரக சுபத்துவ பாவத்துவப்படி ஒரு கிரகம் இரட்டை சுபத்தன்மையோடு இருக்கிறது. குருவோட சேர்ந்து சுக்கிரனால் பார்க்கப்படலாம், அல்லது சுக்கிரனோட சேர்ந்து குருவால் பார்க்கப்படலாம். ரெண்டு பேருமே அங்கே சேர்ந்திருக்கிற அமைப்பு இருக்கலாம். பௌர்ணமி சந்திரன் எதாவது இருக்கலாம். வெளிச்சமா இருக்கணும். சனி வந்து முழு பாவக்கரமாக இருந்தாலும் நல்ல வெளிச்சம் வரும்பொழுது அதனுடைய துறையில நம்மளை பிரகாசி பிரகாசிக்க வைப்பாரு. சனி வந்து விவசாயம்ங்க. அப்ப நாலாம் இடம் நிலம் தானே, அங்கேதானே இந்த சுபத்துவம் அடையுது. அப்ப விவசாயம். அது போக நீர் தேவைப்படும்ல. அப்ப நீர் ராசிகள் சந்திரன் பௌர்ணமியா இருக்காருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மீனம் குரு பகவான், எந்த பாவத்துவம் இல்லை. அப்ப இவருமே சரியா நல்ல அமைப்புல இருக்காரு. விருச்சிகம் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப நீர் ராசிகள் பூரா நல்லா இருக்கும் பொழுது நீரை வச்சாங்க விவசாயம். இப்படி காம்பினேஷனா பார்க்கக்கூடிய விஷயம் தாங்க. அப்ப அவருக்கு லாபஸ்தானம் நல்லா இருக்கணும், லாபம் வரணும்ல. பதினோராம் அதிபதி புதன், நம்ம இந்த இடத்துல கூட போட்டுக்கலாம், சூரியன் பக்கத்துல கூட இங்க புதனை போட்டுக்கலாம். அப்ப இருக்கும்போது குரு பார்வையில தானே, அப்ப லாபமும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமானாலும் தொழிலோ வேலையோ நான் என்ன சொல்லுவேன், இரண்டாம் இடம் நல்லா இருக்கணும். பண வரவு எதுனாலும் பண வரவு நம்ம வர்றதானே. விவசாயம்னாலும் விளையிற பொருள்களை நமக்கு சாப்பாட்டுக்கு போக வெளியில விற்று பணமா வரும்ல. ரெண்டாம் இடம் கிடக்கூடாது. பத்தாம் இடம் அது தொழில் எது வேலையை தொழிலை செய்வாருன்னு இருக்கோம்னா அந்த பத்தாம் இடம் கிடக்கூடாது. ஆறுங்கிறது வேலை. பதினொன்று லாபம் வரணும்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா கடை வச்சு நடத்துவா, லாபம் இருக்காது. கடைசியில பார்த்தா என்ன தேவை நடத்தியிருப்பாரு, சாப்பாட்டுக்கு இருந்திருக்கும். அந்த மாதிரி அமைப்பு இல்லாம பதினோராம் இடத்துக்கு கெட்ட பார்வை இல்லாம பதினோராம் இடத்து அதிபதி இங்க புதனை கூட போட்டுக்குங்க. புதன் இங்கே தானே சூரியன் பக்கத்துல இருப்பாரு. இந்த இடத்துல புதனை போட்டீங்கன்னா அந்த கரெக்டா பாருங்க, நாலாம் இடத்துக்கு மேற்கொண்டு தான் வலு வரும். இங்க புதன் போட்டா மேற்கொண்டு தான் வலு வரும். அப்ப இவர் விவசாயத்துல சிறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
விவசாயத்தில் அதிக லாபம். எல்லாரும் தான் விவசாயம் பண்றோம். யாருக்கு அதிக லாபம் சொல்ல முடியாத அளவுக்கு விளைச்சல்னா, இப்ப ஒரு நிலங்கள் இருக்கும், அதுல ஒரு குறிப்பிட்டவருக்கு மட்டும் நல்லா விளையும். அவரு கிணறு தோண்டியிருப்பாரு. இப்ப நீர் ராசி வளர்த்திருக்கும் போது அங்கே கிணறுக்கு அவர்கிட்ட ஊத்து வரும். பக்கத்துல நீர் ராசி இல்லாம இருப்ப இருப்பாங்க. அவங்க நிலத்துல வரவே வறண்டு போயிருக்கும். இதுதான் விதி அமைப்பு. அப்ப இந்த மாதிரி அமைப்புல நீர் ராசி பலம் பெறணும், நாலாம் இடம் பலம் பெறணும், சனி சுபத்துவமாகணும், ஆள் நல்லா இருக்கணும் முதல்ல ஸ்ட்ராங்கா, அது முக்கியம் செயல்படுறதுக்கு. பத்தாம் இடம் ஆறாம் இடம் வெளிச்சம், இவ்வளவுதாங்க கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தான் எல்லா பலனுமே. சனிதான் விவசாயம். அப்ப சனி பகவான் வந்து இங்க புதனை நான் போட்டு போட்டுக்கோங்க. புதன், சுக்கிரன், குரு மூணு கிரகத்தோட சுபத்துவம் அடைகிறாரு. அடையும் போது பௌர்ணமி யோகம் வேற, ராசி பலமா இருக்கு, நீர் ராசி பலமா இருக்கு. நல்ல விவசாயத்துல இவர் வீடு வாசல்லாம் கட்டி நல்லபடியா வருவாருங்க. அப்படிப்பட்ட அமைப்பை தான் விளக்கி இருக்கேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் உங்களுக்கு என்ன செய்தால் லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு பொதுவான அமைப்பாக இருந்தாலும் வேற எந்த விஷயம்னாலும் சரி, இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் தெளிவாக நீங்க பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். வேறு நுணுக்கமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.